யாழ்ப்பாணம் சுன்னாகம் தெற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த Ratnasabapathy Mangaiyarkarasi அவர்கள் 6/1/2025 திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் மட்டுவிலைச் சேர்ந்த காலம் சென்ற துரைசிங்கம் தங்கம்மா தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரியும், மூளாயைச் சேர்ந்த காலம் சென்ற கோவிந்தர் லோகாம்பிகை தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ரத்ன சபாபதி அவர்களின் அன்பு மனைவியும், பவானி, கௌரி, பாலகுமரன், குகதர்ஷி, சிவகுமாரன் ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற மோகனராஜன், ஸ்ரீ சண்முகநாதன், சரோஜினி தேவி, மதி, சிவகரன், பங்கேற்செல்வி ஆகியோரின் அன்பு மாமியாரும், பிரவீன், அஸ்வின், அக்ஷி, தீபிகை, சஷ்டிகவசன், ஹர்ஷா, த்ரிஷா, கனிஷா, நிலானி, ஜானுகா, கஜானன், விசாகன், சிந்துஜா, ஜசீந்தன், துவாரகன் ஆகியோரின் அன்பு பீத்தியும், மீரா, ஸ்ருதி, ஜிவ்யா, தக்ஷியன் ஆகியோரின் அன்பு பூட்டியும், ஜெயலட்சுமி, மங்கடேஸ்வரி, மனோரஞ்சினி, கங்காதரன், மல்லிகாதேவி, செந்திவேல், சண்முகவடிவேல், கலாநிதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், செல்வராஜா, ராசநாயகம், தர்மராசா, கலாவதி, தம்பிரட்னம், ராஜேஸ்வரி, பிரேமாவதி, காலம் சென்றவர்களான அரியரத்னம், தம்பிராசா, தனலட்சுமி, தங்கம்மா மற்றும் பரமநாதன், தேவநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ஜனா, உஷா, ரூவன், பபா, ஹேமா, ஷர்வா, கிரி, சுகந்தினி, பரன், தர்மினி, தஷன், மயூரன், மாலா, கோகுலன், கபிலன், பிரியன், மகாலிங்கம், புஷ்பம், நந்தினி, செந்தூரன், சுபா ஆகியோரின் பெரியம்மாவும், அவினயா, ககீனா, கஜீவன், முரேஸ், பிரசாந்த், நவீனா, பாலு, குமுதா, சந்திரன், குமார் ஆகியோரின் அன்பு அத்தையும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.